ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
omsakthi. எந்த ஒரு துறையிலும் பொறுமையாக பயன் கருதாது தொடர்ந்து தொண்டு செய்து கொண்டு வந்தால் நிச்சயம் ஒரு நாள் உறுதியாக பயன் கிடைக்கும். இனிய காலை வணக்கம். குருவாழ்க, bangaru Amma வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. இங்கே உள்ளே இருப்பவர்கள் வெளியே போகலாம், வெளியே இருப்பவர்கள் உள்ளே வரலாம். கொடுக்கிற வாய்ப்பை செவ்வாடை தொண்டர்கள் ஒழுங்காக பயன்படுத்தி கொண்டு பணி செய்ய வேண்டும்.
omsakthi. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று வடசென்னை மாவட்டம் கோணாம்பேடு Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை சித்தூர் அர்பன் மாவட்டம் மதனப்பள்ளி Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
omsakthi Parasakthi. குருவாழ்க, பங்காரம்மா வாழ்க. குருவடி சரணம், திருவடி சரணம். 20 வருடமாக அம்மாவை கும்பிட்டு வருகின்றேன். ஆனால் 10 வருஷத்துக்கு முதல் அம்மா என்னை இந்த வாய்ப்பு, அம்மாட்ட வருகின்ற வாய்ப்பை அம்மா எனக்கு கொடுக்கவில்லை. ஆனால் 9ஆம் தேதி அம்மா ஜீவசமாதி அடைந்த போது நான் மிகவும் வேதனையுடன் கவலையுடன் அம்மா நீ என் கூட இருக்கிறாயா என்று ஏங்கி தவித்தேன். அந்த நேரத்தில் 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமை எனக்கு பாரிய விபத்து ஏற்பட்டது. பொருட்சேதம் ஏற்பட்டாலும் என் உடம்போ எந்த ஒரு கீறலோ இல்லாமல் அம்மா என்னை காப்பாற்றி விட்டாள். காப்பாற்றிவிட்டு நான் திங்கட்கிழமை கனவொன்று அம்மா உருவில் கனவு கண்டேன். அம்மா சொன்னாங்க, சிறு ஆபத்திலிருந்து உன்னை காப்பாற்றி விட்டேன், பெரிய ஆபத்து இருக்கின்றது, ரத்தம் ரத்தம், நீ என் மண்ணை ஒரு மாதம் இந்த மண்ணில் தங்கிவிட்டு செல் என்று சொல்லி கட்டளையிட்டாள். திருப்பவும் அம்மா நான் இன்று டிக்கெட் போட்டு விட்டேன், திரும்ப புறப்பட வேணும் என்று வேறு ஒரு சக்தி சொல்லும்போது அம்மா சொன்னா, இல்லை ரத்தம் ரத்தம், உங்களுக்கு பெரிய ஆபத்து இருக்கிறது, உன் ஃபேமிலியையும் உன் அம்மாவையும் இங்கு அழைத்து வா என்று சொல்லி கனவில் கூறினாள். பிறகு அதன் முடிந்த பின் 48ஆம் நாள் மண்டலா பூஜையில் நான் 3 மணிக்கு எழும்பி மந்திரங்கள் குருபோற்றி படித்து கொண்டிருக்கும் போது தூக்கங்காரணமாக நான் உறங்கிக் கொண்டிருந்தேன். திருப்பவும் அம்மா பெரிய ஒரு சத்தம் கேட்டு என்னை திருப்ப விழித்து விட்டு திருப்பவும் நான் திருப்ப மீண்டும் உறங்கிவிட திருப்பவும் ஒரு பெரிய சத்தத்தை எழுப்பி என் கனவிலே தோன்றி, ஏன் நீ மந்திரத்தை படிக்காமல் நிறுத்தி கொண்டிருக்கின்றாய், தொடர்ந்து மந்திரத்தை படி, நீ மீண்டும் மகாஜோதியில் கலந்து கொள், அம்மா பார்த்து கொள்ளுவேன் என்று சொல்லி கனவில் கூறி மறைந்து விட்டாள். அதை அம்மாதான் இங்கு நான் வர பல காரணங்களால் வர முடியாத சூழ்நிலை இருந்தபோதும் அம்மாவின் அருளால் அம்மா என்னை இந்த மண்ணை மீண்டும் மிதிக்க பண்ணி எனக்கு இந்த தைப்பூச ஜோதியில் கலந்து கொள்ள வாய்ப்பு கொடுத்த என் அம்மாவுக்கு பல கோடி நன்றிகளை கூறிக்கொண்டு அம்மாவை நம்பி நாங்கள் வழிபட்டால் எல்லாம் நல்லதே நடக்கும் என்று கூறி முடித்து கொள்கின்றேன். நன்றி. குருவடி சரணம், திருவடி சரணம்.
omsakthi. குரு வாழ்க, குரு அருளிய தமிழ் மந்திரங்கள் வாழ்க. கடந்த 17/12/2023 முதல் 15/1/2024 வரை மலேசியா ராசாஜயா Melmaruvathur Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தில் வாசலில் கோலமிட்டு 108 குரு போற்றி, திருப்பாவை, திருப்பள்ளி எழுச்சி, 1008 போற்றி மந்திரங்கள், 108 போற்றி திருவுரு, Adhiparasakthi கவசம், மழை வேண்டல் ஆகிய ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்கள் அருளிய தமிழ் மந்திரங்கள் படித்து கூட்டு வழிபாடு செய்து மார்கழி மாத பிரம்ம முகூர்த்த வழிபாடு மிக சிறப்பாக நடைபெற்றது. சிரம்பான் வாழ் செவ்வாடை சக்திகள் ஆர்வத்தோடு வந்து வழிபாட்டில் கலந்து கொண்டு அன்னையின் அருளாசியினை பெற்றனர். omsakthi.
அம்மாவை நினை மனமே, மேல்மருவூர் அம்மாவை நினை மனமே.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.